வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
நாம் செய்யும் பாவங்கள் நம் பிள்ளைகளை பாதிக்குமா? நம் பாரதத்தின் மிகப்பெரிய பெருமை மகாபாரதம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். நம் வாழ்க்கைக்கு தேவையான நிறைய வழிமுறைகள் மகாபாரதத்திலிருந்து கிடைக்கும். குருஷேத்திர போர் பற்றியும் அந்த பதினெட்டு நாள் நடந்த யுத்தத்தின் முடிவு பற்றியும் நாம் எல்லோருக்குமே தெரியும். யுத்தத்தின் முடிவில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். கௌரவர்கள் மற்றும் அவர்களுடன் போர்க்களத்தில் நின்ற அனைவருமே இறந்துவிட்டனர், அஸ்வத்தாமனை தவிர. மரண அவஸ்தையில் இருந்த தன்னுடைய நண்பன் துரியோதனன் முக்தியடைய வேண்டும் என்பதற்காக அஸ்வத்தாமன் பாண்டவர்களை கொல்வதற்காக சென்றான். அங்கு பாண்டவர்களின் கூடாரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த ஐந்து பேரையும் கொன்றான். தடுக்க வந்த துஷ்ட தூமனையும் இறந்து போகும் அளவிற்கு தாக்கிவிட்டு சென்றான். துரியோதனிடம் சென்றவன் உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களை கொன்ற செய்தியை கூறினான். அதை கேட்ட துரியோதனன் மன நிறைவுடன் உயிர் விடுகிறான். கூடாரத்துக்கு வந்த பாண்டவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி. அங்கு உறங்கிக் கொண்டிருந்த அவர்களுடைய புத்திரர்கள் ஐந்து பேரும் கழுத்தறுபட்டு இறந்து கிடந்தனர். இந்த அநியாயத்துக்கு காரணம் அஸ்வத்தாமன் என்பதை துஷ்டத்யூமன் மூலமா அறிந்து கொண்ட பாண்டவர்கள் அஸ்வத்தாமனை பழிவாங்க அவனை தேடிச் சென்றனர். அவர்களை கண்ட அஸ்வத்தாமன் அதிர்ந்து போனான். பாண்டவர்கள் கடும் கோபத்துடன், உன்னை குருபுத்திரன் என்பதற்காக வதைக்காமல் விட்டோம். ஆனால் நீ மாபெரும் தவறு செய்துவிட்டாய். எங்கள் புதல்வர்கள் ஐவரையும் கொன்றாய். அதனால் உன்னை வதைப்பதை வதைப்பதை தவிர வேறு வழியில்லை என்று மிகவும் வருத்தத்துடனும் கோபத்துடனும் கூறினர். இதை கேட்ட அஸ்வத்தாமன் அதிர்ச்சி விலகி மிகவும் ஆனந்தமடைந்தான். உங்களுக்கு பதிலாக உங்கள் வாரிசுகளை கொன்றுவிட்டேனா? மிகவும் நல்லது. அனைவரும் வாரிசற்று போய்விட்டீர்கள். உங்கள் குலம் அழிந்தது என்று மிகுந்த கர்வத்துடன் சிரித்தான். அப்போது பீமன், மிகவும் ஆனந்தப்பட வேண்டாம் அஸ்வத்தாமா, எங்கள் அபிமன்யுவின் வாரிசு உத்தரையின் வயிற்றில் வளர்கிறது என்றான். அதை கேட்ட அஸ்வத்தாமன், அதை ஜனிக்கும் முன்னே அழித்து விடுகிறேன் என்று பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். பிரம்மாஸ்திரம் ஒரு நாளும் குறித்தவராது. அது உத்திரையின் வயிற்றில் உள்ள கருவை கொன்று விடுகிறது. உடனே அங்கு வந்த வாசுதேவ கிருஷ்ணன் அஸ்வத்தாமனை மிக கொடூரமாக சபித்துவிட்டு தான் செய்த புண்ணியம் அனைத்தையும் கொண்டு உத்திரையின் வயிற்றில் இருக்கும் கருவை உயிர்ப்பித்தார். குழந்தைக்கு பரீட்சித் என்ற நாமமும் சூட்டப்படுகிறது. பிறக்கும் முன்னே பெரும் சங்கடங்களை தாண்டி வந்த அந்த பரீட்சித்து மகாராஜாதான் பாண்டவர்களுக்கு பிறகு அஸ்தினாபுரத்து அரியணையை அலங்கரித்தான். பாண்டவர் ஐவரின் அரவணைப்பிலும் வழிகாட்டுதலிலும் வளர்ந்த பரீட்சித் மிகவும் நேர்மையானவனாகவும் தர்மவானாகவும் வீரமிக்கவனாகவும் திகழ்ந்தான்.
நாட்டையும் நாட்டு மக்களையும் தன் கண்ணின் கருவிழி போல பேணி பாதுகாத்தான். நாட்டு மக்களை பார்ப்பதற்காக அவ்வப்போது பரீட்சித்து மகாராஜா நகர்வலம் செல்வது வழக்கம். ஒரு நாள் அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் போது ஒரு மனிதன் ஒரு காளையை கொடூரமாக அடித்து கொண்டிருந்தான். ஏற்கனவே அந்த காளையின் மூன்று கால்கள் மிக மோசமாக அடிபட்ட நிலையில் இருந்தன. இதை பார்த்த பரீட்சித் மகாராஜாவிற்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. என்னுடைய நாட்டில் இப்படிப்பட்ட கொடுமை நடக்கிறதா? இது உண்மைதானா என்று அதிர்ந்து ஒரு கணம் அதை பார்த்தார். அப்போதுதான் அவருக்கு ஒரு உண்மை விளங்கியது. ரிஷபம், அதாவது காளை என்பது தர்மத்தின் வடிவமாகும். அதன் நான்கு கால்களும் தான் ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, கருணை ஆகும். இப்போது அதனுடைய மூன்று கால்கள் அடிபட்டு விட்டது. கருணை மட்டும்தான் இப்போது எஞ்சி இருக்கிறது. இப்படி தர்மத்தை அழிக்கக்கூடிய இந்த மனிதன் யார்? பாவம், அந்த காளை எவ்வளவு வேதனையில் இருக்கிறது என்ற வருத்தத்துடன் காளை மாட்டிடம் சென்றார். அந்த மனிதனை பார்த்து, என்னுடைய நாட்டில் இப்படிப்பட்ட கொடூரத்தை செய்கிறாயே, நீ யார்? இனி இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை என்று கூறியவாறு தன்னுடைய வாளை எடுத்து அந்த மனிதனை வெட்ட முயன்றார். அப்போது அந்த மனிதன், அரசே, நான் கலிபுருஷன். காளை தர்மத்தின் வடிவம்தான். நான் இந்த உலகிலிருந்து தர்மத்தை அழிக்க உள்ளேன். தர்மத்தை அழிப்பதற்கு முன்பு அதன் வடிவான காளையை வதைக்க ஆரம்பித்து இருக்கிறேன் என்று சொன்னான். பரீட்சித் மகாராஜாவின் கோபம் இன்னும் அதிகமானது. உன்னை உடனே வெட்ட வேண்டும் என்று சொல்லியபடி வாளை உயர்த்தினார். அப்போது பரீட்சித்து மகாராஜாவின் காலில் விழுந்த கலிபுருஷன், அரசே, பாண்டவர்களுடைய வாரிசு நீங்கள், தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டியவர். இது கலியுகத்தின் ஆரம்பம், காலத்தின் கட்டாயம். கலியுகத்தை நிறுவவே நான் பூமிக்கு வந்துள்ளேன். ஆகவே என்னை கொல்லாமல் ரட்சித்தருள வேண்டும் என்று வேண்டினான். இதை கேட்ட பரீட்சித்து மகாராஜாவும், தர்மத்தையும் காலத்தையும் நாம் மீற முடியாது. ஆனால் கலிபுருஷனின் கால் நம் நாட்டில் பதிவதை தடுக்க முடியும். அதற்கான வழி என்ன என்பதை கலியின் வாயிலாகவே தெரிந்து கொள்ள விரும்பினான். கலிபுருஷனும், அரசே, கலியின் தாக்கத்திலிருந்து விடுபடும் வழியையும் எளிதாக கடவுளை அடையும் வழியையும் கூறுகிறேன். என்னை ரட்சித்தருளுங்கள். அரசே, கிருதயுகம் போல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்ய வேண்டியதில்லை. திரேதாயுகம் போல மிகப்பெரிய யாகங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. துவாபர யுகம் போல மகத்தான தியாகங்களை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த கலியுகத்தில் பகவானின் நாமத்தை சொல்வதன் மூலமே ஒருவன் கடவுளை அடைய முடியும். தீய ஒழுக்கங்களான மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, குடி, சூது போன்றவற்றிலிருந்து விலகி இருப்பதன் மூலம் நல்லவர்களாகவும் நிம்மதியோடும் இருக்க முடியும் என்று கூறினான் கலிபுருஷன். யோசித்த பரீட்சித்து மகாராஜா, உன்னை வதைப்பதும் இயலாது. தர்மம் மற்றும் காலத்தின் நியதிக்கு நாம் அடிபணியத்தான் வேண்டும். ஆனால் எனது நாட்டில் உலவ உன்னை அனுமதிக்க முடியாது.
எனவே நீ இருக்கக்கூடிய இடம் பற்றி சொல்கிறேன் கேள். அங்கு மட்டுமே நீ வாசம் செய்ய முடியும். கொலை கொள்ளை நடக்கும் இடம், மது மாது போன்ற தீயவை நடக்கக்கூடிய இடங்களில் மட்டுமே உனக்கு வசிக்க அனுமதி உண்டு என்று சொல்லிவிட்டு பரீட்சித்து மகாராஜா கலிபுருஷனை அங்கிருந்து நீங்கும்படி ஆணையிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் தன்னுடைய ஆட்சியில் இந்த தீமைகள் எதுவும் நடக்க விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் கலிபுருஷன் தங்குவதற்கு தன் நாட்டில் இடம் இருக்காது என்று முடிவு செய்தார். தன்னுடைய நாட்டு மக்களிடம், என் அன்பு மக்களே, கலியுகம் தொடங்கிவிட்டது. ஆகவே தாங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய உபதேசங்களை வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். இதை அனைவருக்கும் நாம் தெரியப்படுத்த வேண்டும். நல்லவைகளை மட்டுமே நம் நாட்டில் நடக்க அனுமதிக்க வேண்டும் என்று கூறினார். என்னதான் பரீட்சித் மகாராஜா நல்லாட்சி புரிந்து கலி புருஷனை தடுத்து நிறுத்தி பல நற்செயல்கள் புரிந்தாலும் காலம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா? காலம் அதற்கான செயல்களை செய்ய ஆரம்பித்தது. ஒரு நாள் பரீட்சித் மகாராஜா காட்டுக்கு வேட்டையாடச் செல்ல விரும்பினார். அவர் பொக்கிஷ அறைக்கு சென்றார். அங்கிருந்த ஒரு மணிமகுடத்தை எடுத்து தலையில் அணிந்து கொண்டார். அந்த கால வழக்கப்படி தோற்ற மன்னனின் ஆஸ்தி அனைத்தும் வெற்றி பெற்ற மன்னனையே சேரும். அதன்படி பரீட்சித் மகாராஜா அணிந்த மடிமுடி மகத மன்னன் ஜராசந்தன் உடையது. இந்திரபிரஸ்தத்தில் இருந்தபோது பீமன் ஜராசந்தனை கொன்றதால் அவனுடைய கருவூலம் அனைத்தும் பாண்டவர்களுக்கு சொந்தமானது. அதிலிருந்த மணிமுடியைத்தான் இப்போது பரீட்சித்து மகாராஜா தன்னுடைய தலையில் அணிந்திருந்தார். அதையில் த அதை தலையில் அணிந்து வெளியே வந்தவர் மந்திரி பிரதானிகளை பார்த்து கிளம்புவதற்கு ஏன் இவ்வளவு தாமதம் என்று கோபம் கொண்டார். மன்னனின் நியாயமில்லாத கோபத்தை பார்த்த மந்திரி பிரதானிகள் அதிர்ந்தனர். கலிபுருஷன் மெல்ல நகைத்தபடி அஸ்தினாபுரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவர்கள் அனைவரும் விரைந்து அரசனுடன் காட்டுக்குச் சென்றனர். நீண்ட நேரமாக அலைந்து திரிந்த மன்னன் வேட்டையாட விலங்குகள் கிடைக்காததால் விரக்தி அடைந்தான். சுற்றி திரிந்ததால் அவனுக்கு மிகவும் சோர்வாகவும் தாகமாகவும் இருந்தது. எங்காவது நீர்நிலை தென்படுகிறதா என்று அனைவரும் தேடினர். அப்போது சற்று தூரத்தில் ஒரு ஆசிரமம் கண்ணுக்கு தெரிந்தது. அங்கு சென்ற பரீட்சித் மகாராஜா அங்கிருந்த முனிவரிடம், எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது, தண்ணீர் எடுத்து வாருங்கள் என்று கூறினான். முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அவர் கண்களை திறக்கவும் இல்லை, அரசனுக்கு பதிலும் கூறவில்லை. பரீட்சித் மகாராஜா மீண்டும் ஒரு முறை அவருக்கு தன் தண்ணீர் தரும்படி கூறினான். எந்த பதிலும் வராததால் மிகவும் கோபமடைந்தான். இந்த நாட்டின் அரசனான என்னை அவமதித்து விட்டார். எனவே முனிவரை தண்டிக்க வேண்டும் என்று எண்ணினான். தியானத்தில் இருக்கும் முனிவரை எப்படி தண்டிப்பது என்று யோசித்தான்.
பரீட்சித் மகாராஜா சற்று தொலைவில் இறந்து கிடந்த ஒரு பாம்பை கண்டான். அதை தன் வாளால் எடுத்து முனிவரின் கழுத்தில் மாலையாக விழும்படி தூக்கி வீசினான். பின்பு அங்கிருந்து கோபத்தோடு அரண்மனைக்கு கிளம்பினான். சற்று நேரத்தில் அங்கு வந்த முனிவரின் புத்திரன் தன் தந்தையின் நிலை கண்டு அதிர்ந்தான். தன் ஞான திருஷ்டியின் மூலம் என்ன நடந்தது என்பதை அறிந்து கொண்டான். உடனே பரீட்சித்து மகாராஜாவே, இன்னும் ஏழு நாட்களில் உனக்கு மரணம் சம்பவிக்கும். என் தந்தையின் கழுத்தில் ஒரு இறந்த பாம்பை போட்டதால் பாம்புகளின் அரசனான தட்சகன் மூலமாகவே உன் மரணம் நிகழும் என்று சாபமிட்டான். அப்போது தியானம் கலைந்து எழுந்த முனிவர், மகனே, நீ மாபெரும் தவறு செய்துவிட்டாய். பரீட்சித் மகாராஜா தர்மவான், என் மௌன விரதம் பற்றி அறிய மாட்டான். மேலும் அவன் அணிந்திருந்த மணிமுடியானது ஜராசந்தனுடையது. அவனோ கொலைக்கூடம் வைத்து நடத்தியவன். அந்த கிரீடத்தை தரித்தவுடன் பரீட்சித்துவின் மனமும் கெட்டுவிட்டது. இது அவனுடைய குற்றம் அல்ல. மேலும் இத்தனை வருடங்களாக நம்மை ரட்சித்து காத்தவன். ஆகவே அவனிடம் நேரில் சென்று உன்னுடைய சாபத்தை பற்றி சொல், அவனிடம் மன்னிப்பு வேண்டுவாயாக என்று முனிவர் அவருடைய புத்திரரை பணித்தார். மிகவும் மனம் வருந்திய முனிவரின் குமாரனும் அரண்மனைக்குச் சென்று பரீட்சித் மகாராஜாவை சந்தித்து நடந்தவற்றை கூறினான். தன்னுடைய சாபத்தை பற்றி கூறியவன் தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். தன் தலையில் இருந்த ஜராசந்தனின் மணிமகுடத்தை தூக்கி எறிந்தான். நடந்த தவறுக்கு மிகவும் வருந்தினான். முனிவரிடமும் அவருடைய குமாரரிடமும் மன்னிப்பு வேண்டினான். அரச பதவியை துறந்து கங்கை கரையை அடைந்தான். இனி உயிர் வாழப்போகும் ஏழு நாட்களும் ஸ்ரீ கிருஷ்ணனின் உபதேசங்களை மட்டுமே கேட்க முடிவு செய்தான். இதை அறிந்த நாட்டு மக்கள் மிகவும் வருந்தினர். நம் மன்னரை தட்சகனிடம் இருந்து காப்பவர்களுக்கு மிகச்சிறந்த சன்மானம் அளிக்கப்படும் என்று முதல் மந்திரி நாடு முழுவதும் அறிவித்தார். இதை கேட்ட ஏராளமான வைத்தியர்கள் தங்களுடைய விஷ முறிவு மருந்துகளுடன் புறப்பட தயாரானார்கள். ஆனால் தட்சகன் பெயரை கேட்டவுடன் அனைவரும் அப்படியே அமைதியாகி விட்டனர். கஷ்யபர் என்ற ஒரே ஒரு வைத்தியர் மட்டும் எந்த கொடூர விஷத்தையும் முறிக்கும் வல்லமை பெற்ற மருந்துகளை கொண்டிருந்தார். அவற்றுடன் அவர் கங்கை கரையை நோக்கி விரைந்தார். அவர் செல்லும் வழியை மறித்த தட்சகன், உங்களுடைய மருந்துகளால் பரீட்சித்து மகாராஜாவை காக்க முடியாது. ஏனெனில் இது அவனுடைய தாத்தாவான அர்ஜுனனால் ஏற்பட்ட சாபத்திற்கான பலன். இந்திரபிரஸ்தத்தை உருவாக்குவதற்காக எங்களுடைய வாழ்விடத்தை அழித்தவன். அதனால் அவனுடைய வம்சத்தை அழிப்பேன் என்று நான் அன்றே சபதம் செய்திருக்கிறேன்.
எனவே தாங்கள் திரும்பிச் சென்று விடுங்கள் என்று கூறினான். அதை கேட்ட வைத்தியர் சிறிதும் அசராமல், நான் என் மகாராஜாவை காப்பாற்றவே செய்வேன். என்னிடம் அதற்கான விஷமுறிவு மருந்து உள்ளது. அதை கொண்டு உன் விஷத்தில் இருந்து எங்கள் மகாராஜாவை நான் ரட்சிப்பேன். மிக பெரும் சன்மானத்தை பெறுவேன் என்றார். இதை கேட்ட தட்சகன் ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தின் மேல் தன் விஷத்தை உமிழ்ந்தான். அந்த மரம் அக்கணமே தீப்பற்றி எரிந்தது. இந்த மரத்தை உங்களால் உயிர்ப்பிக்க முடியுமா என்று கேட்டான். உடனே வைத்தியர் அவரிடம் இருந்த மருந்துகளை கொண்டு ஆலமரத்தை உயிர்ப்பித்தார். இதை கண்ட தட்சகன் இவனால் பரீட்சித்துவை உயிர்ப்பிக்க முடியும் என்பதை அறிந்து கொண்டான். கலிபுருஷனை வேண்டியவன் அந்த வைத்தியரிடம் பேச ஆரம்பித்தான். பரீட்சித் மகாராஜா கொடுப்பதை விட நான் மிக அதிக சன்மானத்தை உங்களுக்கு இப்போதே தருகிறேன். பெற்றுக்கொண்டு உங்கள் ஊருக்கு செல்லுங்கள் என்றான். ஒரு பெட்டி நிறைய தங்க ஆபரணங்களையும் நவரத்தினங்களையும் கொடுத்தான். அதை பார்த்தவுடன் வைத்தியரின் மனதை பேராசை சூழ்ந்து கொண்டது. அவர் பரீட்சித் மகாராஜாவை மறந்து பெட்டியுடன் தன் நகருக்கு திரும்பினார். கங்கை கரையில் இருந்த பரீட்சித் மகாராஜாவை சுற்றி முனிவர்களும் யோகிகளும் அமர்ந்து கிருஷ்ணனின் சரிதத்தை கேட்டுக்கொண்டிருந்தனர். அனைவரும் அரசரை காக்க வேண்டி இறைவனிடம் தியானம் செய்தனர். ஏழாவது நாள் அந்தி சாயும் நேரம் ஒரு அந்தணர் உருவில் அங்கு வந்த தட்சகன் பரீட்சித்து மகாராஜாவை தீண்டிவிட்டு மறைந்தான். அவன் விஷம்பட்ட மாத்திரத்தில் பரீட்சித்து மகாராஜாவின் உடல் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. கலிபுருஷன் தன் காலை அழுத்தமாக பாரதத்தில் ஊன்றினான். பரீட்சித் மகாராஜா எப்போது கொலைகாரனான ஜராசந்தனின் கிரீடத்தை தன் தலையில் அணிந்தானோ அப்போதே அதில் குடியிருந்த கலிபுருஷன் சதி செய்து விதியை நிறைவேற்றினார். பரீட்சித் மகாராஜா மிகப்பெரிய தர்மவானாக இருந்த போதிலும் முன்னோர் செய்த பாவத்தின் பலன் அவனை தொடர்ந்து வந்து வதைத்தது. இந்திரனால் நாகர்களுக்கு வழங்கப்பட்ட கடம்பவனத்தை பாண்டவர்கள் எடுத்துக்கொண்டதன் பலன் அவர்களுடைய ஒரே வாரிசான பரீட்சித்து நாகர் தலைவரான தட்சகனால் கொல்லப்பட்டான். நல்லவனாக இருந்தாலும் முன்னோர் செய்த ஒரு பாவம் கூட ஒருவனுடைய வாழ்க்கையை அழிக்க வல்லதாகும். ஆகவே நாம் நம் சந்ததிகளையும் இந்த உலகையும் காக்க விரும்பினால் எந்த பாவச் செயலையும் செய்யாது இருக்க வேண்டும்.